இன்னும் சில தினங்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைய போது. இந்த ஆண்டுல கோலிவுட்ல பல திரைப்படங்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வெற்றி அடைந்திருந்தாலும் கூட மற்ற மொழி திரைப்படங்களையுமே கூட ரசிகர்கள் கொண்டாடி இருந்தாங்க. அந்த வகையில் இந்த வருடம் தமிழகத்தில் அதிக கவனம் ஈர்த்த மற்ற மொழி திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மலையாள திரைப்படங்களை பற்றி பேசியே ஆகணும். கிட்டத்தட்ட வருஷத்தோட ஆரம்பத்திலேருந்து எண்டு வரைக்கும் கேப்பே இல்லாமல் அடிச்சு ஆடி இருக்காங்கன்னு சொல்லலாம். வகையில் இந்த வருஷத்தோட ஆப்வியஸ் வின்னர் மலையாளம் இண்டஸ்ட்ரி தான். ஸோ அவங்களுடைய திரைப்படங்கள் என்னென்ன இங்கே தமிழகத்தில் சக்கப்போடு போட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தோட ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன அந்த குணா குகையை மையப்படுத்தின மஞ்சும்மல் பாய்ஸ், அப்புறம் ஒரு ராம்காமா வெளியான பிரேமலு திரைப்படம், ஃபஹத் ஃபாசில் காமிக்கல் டானா கலக்கன அந்த ஆவேசம் திரைப்படம், மலையாள திரையுலகத்திலிருந்து வந்த மற்றும் ஒரு த்ரில்லரான கிஷ்கிந்தா காண்டம், அப்புறம் இன்னும் ஒரு த்ரில்லரான சூக்ஷ்ம தர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு மலையாள இண்டஸ்ட்ரி தாங்க இந்த வருஷம் பயங்கரமாக கலக்கியிருக்காங்க தமிழகத்தில். மலையாள திரைப்படங்கள் இல்லாம தெலுங்குல வெளியாகி பிரபாசுடைய நடிப்புல ஆயிரம் கோடிகளுக்கு மேல வசூல் பண்ண கல்கி two eight nine eight A D திரைப்படம், துல்கர் சல்மானுடைய நடிப்புல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்ற லக்கி பாஸ்கர் திரைப்படம், இப்ப சமீபத்தில் வெளியாகி ஆயிரம் கோடிகளுக்கு மேல வசூல் பண்ண அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா டூ திரைப்படம், இப்படி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலிருந்து பல சூப்பரான படங்களை கொடுத்து ரசிகர்களை இங்க தமிழ்ல இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. பாலிவுட்ல வெளியான லாபத்தா லேடிஸ் திரைப்படம் மார்ச் ஒன்னாம் தேதி தியேட்டர்ஸ்ல வெளியாகி இருந்தது. அதைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில வெளியாகி உலகம் முழுக்க மாபெரும் வரவேற்பை பெற்ற ஹிந்தி திரைப்படமா இந்த வருஷத்திலே லாபத்தா லேடிஸ் திரைப்படம் தான் வந்து மாறி இருக்கு. இங்க தமிழகத்திலேயுமே அந்த திரைப்படத்துக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மாபெரும் வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில் கிடைச்சது.